ஏய், நீ என்ன படம் எடுக்கிற பாம்பா?
நீ என்ன என்ன கொத்த வர்ற பாம்பா?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்னை பத்தி உனக்கு சுத்தமா தெரியாது.
உன்னை பத்தி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
உம்மை பத்தி தெரிய வேண்டிய எனக்கு வேலையே கிடையாது.
ஓடி போயிரு.
ஓடி போயிரு நீ.
இருட்டு வேளையிலே திருட்டுத்தனமாக வந்து பேசுகிறேன்.
நானா நான் இருட்டு வேலையில
நீ ஒரு திருடன்.
வந்தவனை மறிக்க தெரியாதவன் நீ எல்லாம் ஒரு கேனு.
ஓசியில் வந்த உனக்கு உல்லாச பேச்சு தேவையில்லை.
காசு கொடுத்தாவது பேசணும் நினைக்கிறியா நீ? அகங்காரம் பிடிச்ச
ஆதியிலே இருந்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆதி கூட இருந்தாலும் வந்தவனுக்கு மரியாதை கொடு.
பாதியில் வந்த நீயா?
நான் வந்தாலும் உனக்கு மரியாதை தெரியவில்லை.
பய
எங்க போற? பிச்சு புடிய பிச்சு.
ஏய் சீனிவாசா,
வெள்ளச்சாமி
ஜாக்கிரதை.
ஒரு விரலை காட்டி மிரட்டுவது போல் நடிக்கின்றாயா?
ஏன் நீ மட்டும் என்ன பேரை சொல்லி என்னை மிரட்டுகிறாயா?
உன்னை பார்த்தா உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பாத்தா வருது.
உன்னை பார்த்தா எனக்கு வேதனையா தான் இருக்கு.
ஏன்
ஏன் சிரிக்கிற?
ஏன் வேதனைப்படுற?
இல்ல ஏன் நீ ஏன் சிரிக்கிறேன்னு கேட்கிறேன்.
ஒண்ணு யாராச்சும் முடியாம கிடந்தா பார்த்துட்டு வேதனைப்படலாம்.
சரி,
சிரிச்சவனை பார்த்து ஏன் வேதனைப்படுற?
நீ சிரிக்கிறேன்னா யாராவது நான் சிரிப்பு காட்டணும் சிரிக்கணும்.
அப்படியானால் இவர்களெல்லாம் என்னை பைத்தியக்காரர்கள் நினைப்பார்கள்.
அப்புறம் என்ன, நான் வேதனைப்படுறவனை வந்து எதுவும் தெரியாதுன்னு சொல்லவா?
ஏய் ஏய் சீனு,
என்ன
ஏன் இடத்துக்குள்ள நான் போறதுக்கு நீ யாரு? நீ யார்? நீ என்ன சொந்தமா பந்தமா?
பதில் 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 தேவை. பதில் தெரியாம நகல முடியாது.
வேண்டாம்,
வேணும்.
புரியல.
<laughs> உனக்கு தெரியல?
வேண்டாம்.
வேணும்.
என்ன வேணும்?
என்ன வேண்டாம்?
உன் பேச்சு எனக்கு வேண்டாம்.
ஆ வேண்டாமா?
உன்னை எனக்கு பிடிக்கல.
ஓ உடம்பு வேணும், உள்ள இருக்கிற பொருள் வேணும், என் ஜீவன் வேணும், இந்த மக்கள் எல்லாம் எனக்கு வேணும், இந்த ஒளிபெருக்கி வேணும், அந்த அமைப்பாளர் வேணும், இந்த நடிகர் பூரா பேர் வேணும்.
அப்படியானா இந்த ஒளிபெருக்கியை நாளைக்கு நீ போயிடத்துக்கு கூட்டிக்கிட்டு போக முடியுமா?
ஏன் கூட்டிட்டு போக முடியாதா?
அது ஊருக்காரர்களை பார்த்து செலக்ஷன் செய்வது.
ஓ செஞ்சாலும் கூட காசு கொடுத்தாலும் வர வேண்டியது அவருடைய பொறுப்பு தானே.
உனக்கு ஆணவம் கலந்திருக்கிறது.
இல்ல உனக்கு அதிகாரம் ரொம்ப இருக்குது.
ஆணவத்தை அடக்கி விடுவேன்.
நானும் போகணும் ஒரு நொறுக்கிடுவேன்.
பேச்சுக்கு பேச்சு பேச்சுனா நீ என்ன பெரிய முருகா? உமது நெற்றியிலே இட்டிருக்கிற சிவ சின்னம்.
அதான் இந்த ஐடியா கொடுத்த கதிரி வருதானா?
நான் மிருதங்க வாசிக்கிறவன் தாங்க.
அப்பப்ப கன்ஃபார்ம் பண்றேன், அப்பப்ப
நான் செவனேன்னு இருக்கேன்.
ஒன்னா நம்பர் சுய ஒன்னா நம்பர் சுயநலம்.
கன்ஃபார்ம் பண்றாப்ல. இல்ல இல்ல அப்பப்ப கன்ஃபார்ம் பண்றாப்ல. அது கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை வரும் இருக்கு. பரவாயில்ல மாப்பிள
என்னமாண்டீங்க? ஏன்?
முருகா உங்களையே எனக்கு தெரியும் ஐயா.
மாப்பிள்ள, உங்களை தெரியும் எனக்கு. உங்களிடம் சில விளையாட்டுகளை விடலாம் எனக்கு ஒரு ஆசை இருந்தது.
என் தன் என் தங்கை வள்ளியை திருமணம் செய்யத்தான் வந்திருக்கேன்.
இப்பவே இப்பவே கல்யாணம்.
போங்கள் போங்கள் போங்கள். ஏய் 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 அது யாரு உனக்கு தெரியும்? ஏய் ஏய் சீனிவாசா, இது இந்தையா சீனிவாசா,
என் தங்கமே, உன்னை கல்யாணம் பண்றதுக்காகத்தான் கழுகு மாமலையிலிருந்து வந்தேன். என் மச்சான் உனக்கு எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணி
என்னைய பைத்தியமா ஆக்குறீங்களா?
காலையில ஒப்பாரி வச்சுக்கிட்டு போறது
கல்யாண நேரத்துல உட்கார வைக்கிறியா? மச்சான், கல்யாண நேரத்துல உட்கார வைக்கிறேன். இவனை விரட்டி விடணும்ப்பா.
எதுக்குங்க அழுகிறியா?
அதான் சண்டாயம் என் குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு இருக்காரு அந்த ஆளு. ஏட்டா இதுக்கு வாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
டேய் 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 டேய், உன் குடும்பத்தை அவர் கெடுத்தாரா?
அப்புறம்
உன் பொண்டாட்டி தான் அவரை கெடுத்துக்கிட்டு இருக்கு.
அடா பாவி, புது மாடு வாங்கிட்டு வந்தா கட்டுத்துறை தெரியாம தெரிஞ்சு அலையுதுடா.
என்ன
ஏ அப்படின்னா எங்க போய் மேய்ஞ்சிட்டாலும் வீட்டுக்கு வந்துடுறேன்.
இவருக்கு ஏங்க, இவருக்கு பொண்டாட்டியா?
என்ன
இது உனக்கு தங்கச்சி வேணுமியா?
ஆடா பாவியா!
மலர்களை போல் தங்கை உறங்குகிறார் அண்ணன்
ஆஹா, அடா
அண்ணன் வாய வைப்பான் என்று அமைதி கொண்டான்.
அவர் எங்க வா ஏ அவர் எங்க வாய வைக்கிறார்? இந்த புள்ள வாய வைக்க பாக்குது.
ஆனா இந்த பாட்டை மட்டும் சரியா பாடிடுறீங்க
அடி பாவி, கொஞ்ச நேரத்துக்குள்ள கட்டமாற பாத்துட்டிய.
மாப்பிள்ளை. என் தங்கையை திட்டார், என் பாச மலரை திட்டாத.
அப்படியே இந்தாரு.
இப்படியே நடிச்சு நடிச்சுட்டா அன்னைக்கு வந்த புள்ள கழுத்துல கிடந்த செயினை திருப்பிட்டான்.
டேய் ஏ இந்தடா, அடே அண்ணே, டேய் அண்ணே விடுறா.
அட பா
ஒரு ஆம்பளை புள்ள பெத்து என் பேரை வைங்க.
அவன் இந்த விஷயத்துல நல்லா கவனிப்பான்.
சோதனை தீரவில்லை,
பாப்பா, இப்படி வேணா செய்வோமா?
சொல்லி யாரும்
இப்ப
யாரும் இல்லை,
அட இருங்கய்யா.
இல்லை.
முன்ன பின்ன அழுவதில்லை.
இல்ல எனக்கு வேணா இப்படி வச்சுக்கோம் பேரு, அழகேசன் துரைராஜன் வச்சுக்கோமா?
அதுக்கு நான் ஏன்
இல்ல அழகேசன் துரைராசு மோகன்தாசன் சேர்த்து வைப்போமா?
பாவம் வேணும், எங்க பேரை கூட வைக்காட்டி பரவாயில்ல, மோகன்தாஸ் வச்சுட்டு போங்க.
அடா மோகன்தாஸ் அழகேசன் துரைராஜு ஜோதின்னு வைப்போமே.
ஏய் இந்தையா சீனிவாசா, இவன் சாப்பிட்ற கிளாஸ்ல அவன் கழுவாம சாப்பிடுவேன், அவன் சாப்பிட்ட கிளாஸாலும் இவன் கழுவாம சாப்பிடுவேன்.
அப்ப இந்த ஆளு பக்கமே திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்றியா?
இவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்காம நாங்க நான் கழுவி
ஐய துரோகி பயலுங்க ஒளிச்சு வச்சிருந்து எடுத்து அவங்க ஒளிச்சு வச்சுக்கிட்டு குடிக்கிறாங்க.
மாப்பிள உன் தங்கச்சி கூப்பிடியா?
கூப்பிடுற பாருங்க.
தங்கச்சி மாமா
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா,
தேனம்மா தேனம்மா நீயும் தேனம்மா,
சுகமான புது ராகம் உருவாகும் வேலை நாணமோ, இதமான புது ராகம் இனி வேண்டாமோ.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா.
ஆ தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா.
என்கிட்ட கலந்து விழுந்துடாம மட்டும் ஆடுங்க.
சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே.
ஆஹா
வித்தை என்று வீசு இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கனைகள் போடவே, தாகம் பட்ட காலை நெஞ்சம் காமன் கண்ணை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான்.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா.
தேனம்மா தேனம்மா நானும் ஏனம்மா. அன்பு சகோதரமே, நான் என்ன மாத்தி மாத்தி கொட்டைய பிடிச்சுக்கிறியா?
அண்ணா எது கூப்பிட்டீங்க என்னைய?
நான் உண்டு, எந்த வேலையுண்டுன்னு நான் இருந்தேன். இந்த உருவத்தை பார்த்தாங்காய், இந்த பருவத்தை பார். இவர்தான் காலையிலே எழுந்து மான் உள்ளே போச்சென்று கூறுகிறார்.
என்ன
மான் போச்சென்று கூறுகிறார். சீனு வாங்க போ.
மானம் இல்ல ஒண்ணும் இல்ல, வாங்க போ.
மகராசி மகராசி என் வீட்டு மகராசி
நீ போற ஒரு நேரம் போறது இருக்க மாட்டேன், இழுத்து போடுவேன், எனக்கு தெரியும்.
தெரியுமில, நாங்க போனா நீ வர்றியா?
குதிரை குதிரை
கொழுந்தியா.
குழந்தையா?
தாங்கள் இருவரும் சென்று வாருங்கள்.
வருகிறேன்.
என் தங்கச்சியை கூட்டி போறியா? என்ன கொடுக்க?
ஒரு முறை வந்து பார்த்தாயா?
தோ-
நீ இந்த இடத்துல அடிக்கிறது ஏன் பாசத்தினால அடிக்கல? இது கலண்டு கீழே விழுந்துடாம அடிக்கடி பாத்துக்கிற. சண்டாளா,
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
அதான் வெட்டி விட்டுட்டியல்லடா.